பாரத் மாதா கி ஜெய், போலோ பாரத் மாதா கி. அடுத்தபடியாக பாரதிய ஜனதா கட்சியின் மாநில செயலாளர் அண்ணன் அமர் பிரசாத் ஜி அவர்கள் பேசுவார்.
பாரத் மாதா கி. ஸ்டாலினுக்கு காது கேட்கலன்னு இப்போதான் சொன்னாங்க.
கொஞ்சம் ஜோரா சொல்லலாமா?
இப்ப கேக்குமா ஸ்டாலினுக்கு?
நீங்க சொன்னா கேட்கும்.
இப்பதான் சொன்னாங்க ஸ்டாலினுக்கு காது கேட்கல, லண்டனுக்கெல்லாம் கூட போறாருன்ட்டு. அதனால பாரத் மாதா கி, அது பாரத் மாதா கி வந்தே
மாதரம்.
அண்ணன் டிஸ்ட்ரிக்ட் பிரசிடென்ட் அண்ணன் பேசும் பொழுது இன்ஸ்பெக்டர் இருந்தாரு. அப்புறம் இன்னொரு அண்ணன் பேசும் பொழுது டிஎஸ்பி இருந்தாரு. மகேஷ் அண்ணன் போகும்போது எஸ்பி வந்துட்டாரு.
இப்ப எஸ்பி வருவார். எஸ்பி வந்துட்டாரு. எஸ்பி தான்,
அடுத்தது டிஐஜி ஏஜி.
ரெண்டு பேர் தான் பாக்கி.
அதாவது நான் நினைச்சேன், சென்னையில காலைல கிளம்பும் போது நினைச்சேன், என்னடா இது நம்ம ஜாதகத்துல இன்னைக்கு வந்து 4-5 கேஸ் வரும்னு வேற போட்டிருக்காங்க, இந்த கேஸ் வாங்குறதெல்லாமா சொல்றாங்க இந்த ஜாதகத்துல நினைச்சேன்.
வழக்கமான தானே விடுங்க.
அப்பதான் தெரிஞ்சது, எப்பா இது உன்னால வர போறது கேஸ் கூட கிடையாது, அதை போட்டிருந்தாங்க ஜாதகத்துல. அது மத்தவங்க
பழகி போச்சு விடுங்க, பழகி போச்சு விடுங்க.
சரி சரி சரி.
அது டிஃபன் கொண்டு டீ கொண்டு போட்டுனே இருக்காங்க.
ஆனா அதுல சொன்னாங்க, மகேஷ் என்ற ஒரு பேர் உங்களுக்கு கேட்பீங்க நீங்க இன்னைக்கு, அதனால உறுதியா உங்களுக்கு ஒரு 5-6 கேஸ் வந்து இந்த தளி மண்ணுல கன்ஃபார்ம். அண்ணன் என்ன ஃபயரு. நான் கூட ஏதோ அவருக்கு தொண்டை வலிக்குதுன்னு சொன்னாரு. நேற்று இந்த வேலூர் போயிட்டு வந்தேன், தொண்டை வலிக்குதுன்னாரு. இப்ப தொண்டை வலிச்சா இப்படி பேசினா, அப்ப தொண்டை வலிக்காம இருந்தா என்னென்னலாம் பேசியிருப்பாரு அண்ணன். அதனால மேடையில இருக்கக்கூடிய அனைத்து ஹிந்து மத, நமக்கு ஒரு பேர் கொடுத்திருக்காங்க தமிழக திமுக காரங்க, ஹிந்து மத வெறியர்கள். அது நல்ல பேர் தானே. அதனால மேடையில இருக்கக்கூடிய அனைத்து ஹிந்து மத வெறியர்களுக்கும் என் முன்னே இருக்கக்கூடிய ஹிந்து மத போராளிகளுக்கும் என்னுடைய பணிவான வணக்கத்தை தெரிவிச்சுக்கிறேன்.
இபிஎஸ் அண்ணனுக்கு தான் நம்ம இது போச்சு ஆம்புலன்ஸ். இப்ப நான் பேசும்போது கூட போது போல இருக்கு ஆம்புலன்ஸ். வழி விடுங்க அதுக்கு ஆம்புலன்ஸ்க்கு வழி இருக்கா? ஆனா அது இப்படிதான் வரும் பாருங்க. அதனால இந்த தளி மண் இது சாதாரண மண் கிடையாது. இது அதான் அதான் அதுக்கு வரேன். இந்த தேன்கனிக்கோட்டா இந்த மண்ணுல நான் சொல்லல இப்படிதான் வரும் ஆம்புலன்ஸ் சொன்னேன்னா சொல்லலையா? பாருங்க அண்ணன் போலீஸ் பாருங்க கிளியர் பண்ணிட்டு இருக்காரு, கொஞ்சம் வழி விடுங்க. அது அப்படியே போனாலும் போலீஸ் எல்லாம் இப்படிதான் கூப்பிடுவாங்க. சீக்கிரம் கூப்பிட்டு இப்படி அனுப்பி விடுங்க. சீக்கிரம் போங்கம்மா, சீக்கிரம் போங்க, உயிரை காப்பாத்துங்க.
பேஷண்ட் இருக்காங்களா உள்ள?
நான் சொன்ன எல்லாம் அது இப்படிதான் வரும்ட்டு கரெக்டா வந்துச்சா?
வழி அந்த பக்கம் இருக்கு, இருந்தாலும்
அதான் நீங்க புரிஞ்சுக்கணும். ஏன்டா மாநில செயலாளரா நான் இருக்கேன்னா இப்ப தெரிஞ்சுக்கணும் நீங்க. அதான் பாஜகவுல மாநில செயலாளரா இருக்கேன். அது இப்படிதான் வரும், அது இப்படிதான் வந்தே ஆகணும். அது அது வேற விதி இல்லை. அந்த ஆம்புலன்ஸ் இப்படிதான் வரும். நான் நம்ம எல்லாருக்கிட்டையும் கேட்டேன், இந்த பகுதியில வந்து விநாயகர் சதுர்த்தி நடத்துறதே வந்து மிகப்பெரிய போராட்டமா இருக்கு. எல்லா இடத்துலயுமே நீங்க பாத்தீங்கன்னா எங்க போனாலும் பர்மிஷன் வாங்கணும், அப்புறம் இந்த இபி இது கட்டணும், அப்புறம் வந்து எல்லாம் என்னென்ன பண்ணணுமோ எல்லாம் பண்ணா அதுக்கு ஒரு 4-5 லொட்டு லொசுக்கெல்லாம் சொல்லி பர்மிஷன் கொடுக்குறேன்ற பேர்ல, பாதுகாப்பு கொடுக்குறேன்ற பேர்ல போலீஸ் வந்து அதை ஒரு பரிபூர்ணமா நடக்காம எப்படி எல்லாம் பாத்துக்கணுமோ அந்த வேலையெல்லாம் திமுக அரசாங்கம் பாத்துக்குது. ராஜா இன்னும் கரெக்டா 7 மாசம் தான் இருக்கு. 7 மாசம், 7 மாசத்துல ஆட்சி மாற்றம் உறுதி, ஆட்சி மாற்றம் உறுதி. பிரதமர் நரேந்திர மோடி தலைமையிலான ஆட்சி இங்க அமையும் 2026ல. அப்ப அடுத்த விநாயகர் சதுர்த்தி நம்ம இங்க கொண்டாட மாட்டோம், போலீஸ் ஸ்டேஷன்ல தான் கொண்டாடுவோம் ராஜா, போலீஸ் ஸ்டேஷன்ல தான் கொண்டாடுவோம்.
கலெக்டர் ஆபீஸ்ல தான் கொண்டாடுவோம். இதை தொடங்கி வைக்கிறதே முதலமைச்சர் தான் வருவாரு, அமைச்சர் தான் வருவாரு. இப்படிதான் இது நடக்கும். யாரெல்லாம் பொய் கேஸ் போட்டு எங்க இந்து முன்னணி தொண்டர்கள் மேலையும் இந்த இந்து சம்பிரதாயத்தை பின்தொடரக்கூடிய மக்கள் மேலேயும் யாரெல்லாம் பொய் கேஸ் போடுறீங்களோ எழுதி வச்சுக்கீங்க உங்க சஸ்பெண்ட் ஆர்டர். கையெழுத்து போடுவோம், சஸ்பென்ஷன் ஆர்டர் போட்டு தான் அந்த வேலையை பார்ப்போம். நல்லா ரெக்கார்ட் பண்ணிக்கிங்க இதை. அண்ணா கொஞ்சம் க்ளோஸ் அப் வந்து ரெக்கார்ட் பண்ணுங்கண்ணே, பிரேம் வராம போயிட போகுது. அவர் ரொம்ப நேரமா நிக்கிறாரு, சேர் கொடுங்க ஏதாவது. பல பேரை பார்த்துட்டோன்னே நீங்க சென்னையில போய் கேட்டு பாருங்கண்ணே, அமர் பிரசாத் ரெட்டினா யாருன்னு சொல்லுவாங்க. ஆனா சென்னை மண்ணை விட்டு இந்த மண்ணுக்கு வர்றதுக்கு நான் தயாரா இருக்கேன், நீங்க தயாரா இருந்தா. அண்ணாமலை அண்ணா, அண்ணாமலை அண்ணா சும்மா நம்மள ரைட் ஹேண்ட் எல்லாம் வச்சுக்கல ராஜா. நமக்கு வந்து ஒரு பவர் இருக்கு. இந்த அமரை எப்படியாவது 6 மாசம் உள்ள வைங்கிற தவமா கடந்தார் யாரு? உதயநிதி ஸ்டாலின். ஏன்னா அத்தனை நாள் தூக்கம் இல்லாம பண்ணிருப்போம் போல உதயநிதி. நான் கூட போன வாட்டி விநாயகர் சதுர்த்திக்கு ஹிந்து முன்னணி அவர்கள் நடத்திய நிகழ்ச்சியில போய் பங்கேற்கும் பொழுது என்ன அரெஸ்ட் பண்றாங்க. நானு அரெஸ்டா பண்ணிக்கோ, நம்ம பார்க்காத சிறையா, 3 வருஷத்துல எல்லா சிறையும் காட்டிட்டீங்க, நமக்கு தெரியும். உள்ள நம்ம ஃபேன் வேற நிறைய ஃபேன்ஸ். இதுல என்ன ஒண்ணுன்னா போலீஸ்காரங்க பாவம் இப்ப எல்லாம் டைப் பண்ணிக்கிட்டே இருக்கிறாங்க மொபைல் போன்ல, இவர் மேல என்ன செக்ஷன்ல கேஸ் போடலாம் அப்படின்ட்டு உள்ள எடுத்து வச்சுட்டாரு. ஆனா நீங்க என்ன உள்ள தூக்கி போட்டீங்கன்னா என்ன அப்படி பாத்துப்பாங்க சிறைத்துறை, ஏன்னா அவங்க நம்ம ஃபேன்ஸ். அதனால இந்த கேஸுக்கெல்லாம் பயப்படுற ஆட்கள் நம்ம கிடையாது. இன்னும் அரெஸ்ட் பண்ணும் பொழுது என்கிட்ட சொல்றாங்க, சார் நீங்க விநாயகரை கையில வச்சிருக்கிறீங்க, அந்த விநாயகரை எடுத்துட்டு நீங்க அரெஸ்ட் ஆகுங்க. நான் சொன்னேன், உனக்கு 2 ஆப்ஷன் தமிழக அரசாங்கத்துக்கு. ஒண்ணு, என்னை இங்கேயே கொன்னுடு, என்ன இல்ல விநாயகரோட சேர்த்துதான் அரெஸ்ட் பண்ணணும். என்கிட்ட விநாயகரோட உன்னை பிரிக்க முடியாது. இந்துவா பிறந்த ஒரு ஒருத்தனுக்கும் சொல்றேன், நம்ம கிட்ட இருந்து நம்ம கடவுளை பிரிக்க முடியுமா? நான் உங்களை கேட்கிறேன், முடியுமா? பிரிக்கக்கூடிய முயற்சி இந்த அரசாங்கம் செய்யுது. அதனால் சொல்றேன், இந்த அரசாங்கத்தை தமிழகத்துல இருந்து பிரிக்கிற வேலையை நம்ம செய்வோமா? கேட்கல, கேட்கிற மாதிரி சொல்லுங்க. ஸ்டாலினுக்கு வேற காது கேட்காது.
இந்த பகுதியில இருக்கக்கூடிய எப்பா கரோனா எப்படி பிரதமர் நரேந்திர மோடினால காணாம போச்சோ, கம்யூனிஸ்டும் இந்தியாவில காணாம போச்சு. இந்த தொகுதியில மட்டும் எதுக்கு ஆகுது? இங்க மட்டும் இதுக்கு ஒண்ணு விட்டு வச்சிருக்கிறீங்க. நம்ம உதயநிதி சொல்ற மாதிரி உதயநிதி கொஞ்சம் மறந்து சொல்லிட்டா போல, எல்லா இடத்துலயும் மன்னிப்பு கேட்கிறாரு போயிட்டு, எல்லா கோர்ட்லயும் நின்று அம்மா நான் தெரியாம சொல்லிட்டேன் சனாதன தர்மத்தை பத்தி, அதுக்கு இப்படியே அடிப்பீங்க, எத்தனை கேஸ் தான் நானும் போறது, எங்க போனாலும் மன்னிப்பு மன்னிப்பு மன்னிப்பு. சனாதன தர்மத்தை இல்ல ஒழிக்க வேண்டியது, கம்யூனிசத்தை ஒழிக்கணும். அதை இந்த மண்ணுல நீங்க தொடங்கணும்.
ಕ್ಯಾಮ್ರಾಮನ್ ಇವನು
நம்ம ஆட்சிக்கு வந்த பிறகு, நம்ம ஆட்சிக்கு வந்த பிறகு
ಅವನು ಕಾಲೇಜ್ಗೆ ಹೋಯ್ದಲ್ಲ ಅವಾಗ ಫೋಟೋ ಸ್ಟುಡಿಯೋ ಮಾಡ್ಕೊಂಡವನು.
ಸರಿ
இந்த இடத்துல
ಇವನಲ್ಲ.
விநாயகர் சதுர்த்தி இப்போ ஹைட்டு என்ன, எவ்வளவு பர்மிஷன் கொடுத்துருக்காங்க, எவ்வளவு அடி வேணும்னு?
9 ಅಡಿ தான் கொடுத்தாங்க. 10 கொடுக்கல, 10 கொடுக்கல, 9.
25 அடி உங்களுக்கு இந்த இடத்துல வைக்கிறது என்னுடைய பொறுப்பு. இந்த இடத்துல 25 அடி நம்ம வைப்போம். அது எடுத்துன்னு வந்து அதுக்கு ப்ரொடெக்ஷன் கொடுக்க போறது யாரு தெரியுமா? இப்போ இன்னொரு ஆம்புலன்ஸா? எத்தனை ஆம்புலன்ஸ்?
లేదు మాట్లాడండి యావది రాలే.
அதனால இந்த மண்ணுல இருக்கக்கூடிய பிரச்சனைகள் சில இருக்கு. இங்க மட்டும் இல்ல, இந்த சுத்தி இருக்கக்கூடிய ஹோசூர் எல்லா பகுதியிலும் இருக்கக்கூடிய சில பிரச்சனைகள் இருக்கு. அந்த பிரச்சனைகள் அத்தனைக்கும் தீர்வு தேசிய ஜனநாயக கூட்டணியை நீங்க தேர்ந்தெடுக்க வேண்டும். அது ஒண்ணுதான் உங்களுக்கு. இல்லைன்னா மக்களை புரிஞ்சுக்குங்க,
ಏಳೇ ಜನ ನೋಡ್ತಾ ಇರೋದು. ಹೇಳ್ದೆ ಹೇಳ್ದೆ.
இவங்க கிறிஸ்துவ மிஷனரிகளை விட மோசமானவங்க.
ಹಿಡ್ಕೊಳ್ಳು.
நம்ம கிட்ட இருந்து நம்மள கடவுளை பிரிக்கிறதுக்கும் கோயிலை அழிக்கிறதுக்கும் இப்போ ஒரு புது ப்ராடக்டை இறக்கி விட்டுருக்காங்க. அதுக்கு பேர் அனில் குஞ்சு. கிறிஸ்துவ மிஷனரிகள் பார்த்தாங்க, ஏன்னா நம்ம ஒரு புது ப்ராடக்ட் வேணுமடா, யார் இது? இந்த உதயநிதி செட் ஆகல, யாரை கூப்பிடுவோம் அடுத்ததுக்கு? எப்படி தெரிஞ்சிச்சு உதயநிதி காலின்ட்டு. ஐயோ காலினா அரசியல் ரீதியா தோத்துட்டு வரேன்னு சொன்னேன். அப்ப நீங்க வேற ஏதாவது புது கேஸ் போட்டு போறீங்க. அதனால அண்ணனே சிரிக்கிறாரு ரெக்கார்ட் பண்றவரு. அதனால புது ப்ராடக்ட், அந்த பீஸ் பேர் தான், அந்த ப்ராடக்ட் பேர் தான் நமுத்தி போச்சு அந்த ப்ராடக்ட். ஆனா அதுக்கு பேரு தான் விஜய் அங்கிள்.
அவர் பேர் என்ன? விஜய் அங்கிள். அந்த விஜய் அங்கிள் இந்த ஸ்டாலின் அங்கிள் பேச, இந்த ஸ்டாலின் அங்கிள் அந்த விஜய் அங்கிள் பேச.
Boomer.
நான் ஒண்ணு கேக்குறேன், விஜய் யாரு?
Boomer uncle.
Vijay யாரு? ஜோசப் விஜய். அவன் வெறும் விஜய் கிடையாது. பேர் என்ன?
Joseph.
Joseph Vijay. நீ காலையில இருந்து இந்துக்களை வெறுக்க வேண்டியது உங்க வீட்டுல. உங்க வீட்டுல வேலை செய்யறவங்கள யாரு? உனக்கு எங்கெங்கெல்லாம் காசு வருது? உனக்கு ஃபண்ட் கொடுக்கறவன் யாரு? இவ்வளவு பெரிய மேடை போடுற மேடை உன் காசா? லாட்டரியில கொள்ளடிச்ச காசை வச்சு இந்து சமுதாயத்தை அழிக்கிறதுக்காக உன்னை தூண்டி விட்டு அனுப்பியிருக்கிறாங்க. இதை விட்டுடுவோமா நாங்க? இந்த ஆளுக்கு ஓட்டு போட விடுவோமான்னு கேக்குறேன். விடுவோமா? அனில் குஞ்ச விடுவோமா? விடக்கூடாது. கோழியை கூட சிக்கன் 65 போடலாம், ஆனா அணில என்ன போட முடியும்? ஒன்னும் போட முடியாது. அதனால இந்த பகுதியில் இருக்கக்கூடிய மக்கள், బాబు నాకు కూడా తెలుగు తెలుసుమా?
మాట్లాడండి, మాట్లాడండి, మాట్లాడండి. తెలుగులో మాట్లాడండి ఒక రెండు మాటలు.
నాకు కూడా తెలుగు తెలుసు.
కొంచెం మాట్లాడండి.
అయ్యా స్టాలిన్, మీరు విజయ్ని తీసుకొస్తే మేము పవన్ కళ్యాణ్ తీసుకొస్తాం. పవన్ కళ్యాణ్ వేరే నాకు బెస్ట్ ఫ్రెండ్, చంద్రబాబు నాయుడు వేరే best friend, Nara Lokesh best best friend. ஆனா ஒண்ணு தெளிவா தெரியுது, இந்த வாட்டி இந்த ஓசூரும் தளியும் இந்த பக்கம் திமுகவும் இந்த கம்யூனிஸ்டும் படுற வேதனையை நினைச்சா ஐயோ ஐயோ, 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 சாதாரண வேதனை கிடையாது. எல்லா ஹாஸ்பிட்டலையும் ஐசியூ ரெடியா வச்சுக்கோங்க. இந்த எம்எல்ஏ அந்த எம்எல்ஏ எல்லா எம்எல்ஏவும் ஐசியூல போய் படுக்கிறதுக்கு ரெடியா இருங்க. ஏன்னா அடிக்கிற அடி சாதாரண அடியா இருக்க போறது கிடையாது ராஜா. அரசியல் ரீதியா யோசிச்சு பாரு. ஒரு பக்கம் அன்புமணி அண்ணா, ஒரு பக்கம் பவன் கல்யாண், ஒரு பக்கம் சிரஞ்சீவி, ஒரு பக்கம் ராம் சரண், என்ன ஒரு பக்கம் சரத்குமார், ஒரு பக்கம் ராஜா, நீங்க சாதாரண நடிகையை கூட்டு வருவீங்க, நாங்க கோயில் கட்டின நடிகையை கூட்டு வந்து அக்கா குஷ்பு அக்காவை இறக்குவோம். எங்க கிட்ட பெஸ்ட் பெஸ்ட் ப்ராடக்ட் எல்லாம் இருக்கு, ஜாகிரதையா இருந்துக்கணும். அதனால இந்த காசை வச்சு ஜெயிச்சிடலாம், நாங்களும் ரெடி. ராஜா, அமர் பிரசாத் ரெட்டியை பத்தி தெரியாதுன்னு நினைக்கிறேன், கொஞ்சம் தெரிஞ்சுக்கிங்க. நீ என்னவோ அதுக்கு மேல ஒரு படிக்கு மேல போவேன். உன்னால எவ்வளவு முடியுமோ நீ தனி ஆள், நீ தனி ஆள். நான் உலகத்திலே மிகப்பெரிய கட்சியினுடைய தொண்டை. எனக்காக இறங்கி வர்றதுக்கு என்னுடைய அமித்ஷா இருக்காரு. உனக்காக யாரு வருவா? வைகோ தான் வரணும். எனக்காக இறங்கி வர்றதுக்கு அமித்ஷா இருக்கார். உனக்காக இறங்கி வர்றதுக்கு நான் சொல்லக்கூடாது அந்த வார்த்தைய.
సైకో సైకో తావాడు.
எனக்காக, இந்த தொண்டனுக்காக நானா எல்லாரும் உடனே தனியா பேசுறேன்னு நினைச்சுக்க வேண்டாம். எனக்காக இறங்கி வந்து பேசுறதுக்கு அண்ணன் அண்ணாமலை அவர்கள் இருக்கிறாங்க. உனக்கு யார் யார் வருவா? இங்க நிக்கக்கூடிய அத்தனை போலீஸும் எங்களுக்கு தான் ஓட்டு போட போறாங்க. அத்தனை பேரும் மனசுல நினைச்சுப்பாங்க. அந்த மாதிரி சிரிக்கிறாப்ல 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 சிரிப்படி பாட்டிட்டாரு. அத்தனை பேரும் பாவங்க. இந்த ஆட்சியில அவங்களை படுத்துற வேதனை போலீஸ நீங்க பாருங்க. நம்ம ஆட்சிக்கு அவங்கதான் நமக்கு எல்லா ஓட்டும் நம்ம கிட்ட கொண்டு வர போறாங்க. அதனால இந்த முறை சாதாரணமா இது சும்மா சாம்பிள் தான், இதெல்லாம் சும்மா சாம்பிள் தான். அடுத்த வருஷம் இருக்கு மெயின் பிக்சர். இந்த இடத்துல விநாயகர் சதுர்த்திக்கு அடுத்த வருஷம் முதலமைச்சர் வருவார். முதலமைச்சர் வாயில இருந்து அனைவருக்கும் விநாயக சதுர்த்தி வாழ்த்துக்கள் சொல்ல வைப்போம். சொல்லக்கூடிய அரசாங்கம் தான் இங்க வரும். வரணுமா வேண்டாமா? அதுக்கு நீங்க என்ன பண்ணணும்?
అన్న ఇక్కడ ఇస్తా ఉండరు.
அதுக்கு நீங்க என்ன பண்ணணும்? நீங்க மட்டும் போடக்கூடாது. உங்க எல்லாரும் இந்த தொகுதியில் இருக்கக்கூடிய, இந்த ஊர்ல இருக்கக்கூடிய அனைத்து மக்களும், இது சாதாரண மண் கிடையாது. ராம ஜென்ம பூமிக்கு, ராம ஜென்ம பூமி கட்டுறதுக்கு கல் இங்கிருந்து எடுத்துட்டு போகும் பொழுது உயிர் தியாகம் செய்த மண் இந்த மண்.
ஜெய் ஸ்ரீராம், ஜெய் ஸ்ரீராம், ஜெய் ஜெய் ஸ்ரீராம். அந்த ராமருக்கும் அந்த உயிர் தியாகம் செய்த மக்களுக்கும் நம்ம திருப்பி கடனை கொடுக்கணுமா வேண்டாமா? அப்போ நம் அனைவரும் விநாயகர் மேல ஆணையா நம்ம எல்லாம் எடுத்துக்கணும். இந்த இடத்துல இந்த கம்யூனிஸ்ட் ஒண்ணு இல்லாம பண்ணி டெபாசிட் வரக்கூடாது இந்த கம்யூனிஸ்ட். இந்த வாட்டி பாஜகவினுடைய தொண்டனுக்கு இந்த இடத்துல நல்லா எழுதி வச்சுங்க, பாஜகவின் தொண்டனுக்கு இந்த முறை நீங்க வாய்ப்பளிக்க வேண்டும்.
என்ன చైనా కానీ కంపెనీ పవన్ కళ్యాణ్
இதை செய்யறதுனால உங்களுக்கு மட்டும் கிடையாது, இந்த தொகுதிக்கு ஒரு அமைச்சர் கிடைக்கிறதுக்கும் வாய்ப்பு உண்டு. அதான் அண்ணா நயினார் நாகேந்திரன் அவர்கள் சொல்றாங்க. என்ன சொல்றாங்க? போய் களத்துல வேலை செய்யுங்க, போய் தொண்டர்களிட பேசுங்க, அவங்களை உற்சாகப்படுத்துங்க, அவங்கள வேகப்படுத்துங்க. நம்ம இன்னைக்கு சாதாரண சக்தி கிடையாது ராஜா, சாதாரண சக்தி கிடையாது. அப்படி ஒரு நரேந்திர மோடி, அமித்ஷா, எம்ஜிஆர், புரட்சி தலைவி அம்மா, அப்படி இமேஜ் பண்ணி பாருங்களேன். அப்படியே கட் அவுட்டை மட்டும் இமேஜ் பண்ணி பாருங்க, அப்படி இமேஜின் பண்ணி பாருங்க. சாதாரணமா இருக்காது, பிரம்மாண்டமா இருக்கும். இந்த கூட்டணி வெற்றி பெற செய்ய வேண்டியது நம் அனைவரின் கடமை. எப்ப இந்து முன்னணி மாநாட்டுக்கு வந்துட்டு, இந்து முன்னணியோட இந்த விழாக்கு வந்துட்டு ஒரு முக்கியமான ஒரு வாக்குறுதியை கொடுக்கலன்னா எப்படி? இந்த மண்ணுல நாம் பேசக்கூடிய இந்த மண்ணுல, இந்த மண் ஆன்மீக மண். ஆனா இவங்க என்ன சொல்றாங்க? இத பெரியார் மண் சொல்றாங்க. இந்த மண்ணுல, இந்த ஆன்மீக மண்ணுல ஐயா வீரத்துறவி ஐயா ராமகோபாலன்ஜி சிலைய
తిన్నీరు வைக்கிறதுக்கே பயப்படுறான். తిన్నీరు பொட்டு வைக்கிறதுக்கே பயப்படுறான். எப்படி பெரியாரு?
மிகப்பெரிய அளவுல இங்க ஆட்சிக்கு வந்த பிறகு நம்ம வைப்போம். சாதாரணமா கிடையாது. உங்களுக்கு எல்லாம் சொல்லணும்னு நினைக்கிறேன் ராஜா. ஸ்டாலினுக்கு இந்த தைரியம் எப்படி பிஜேபி காரனுக்கு இல்லையே, எப்படி இது அவ்வளவு டக்குன்னு வருது இந்த கட்சியில அப்படின்னு நினைக்கலாம். நம்ம பேசிக்கா இந்து முன்னணி, அப்புறமா தான் பிஜேபி.
அங்கிருந்து தான் இங்க வந்திருக்கோம். அதனால நம் அனைவரும் உறுதியுடன் இந்த தீய சக்தி திமுகவை, இந்த அனில் குஞ்சு,
அனில் குஞ்சா இருங்குஞ்சு
ஜோசப் விஜய இரண்டு பேரையும் டெபாசிட் காலி செய்து ஆன்மீக ஆட்சி, விநாயகருடைய ஆட்சி, ராமருடைய ஆட்சி, பெருமாளுடைய ஆட்சி, அம்பாளுடைய ஆட்சி தமிழகத்தில் வர்றதுக்கு நம்ம எல்லாம் உறுதிமொழி எடுக்க வேண்டும். பாரத் மாதா கி, பாரத் மாதா கி, பாரத் மாதா கி.
సార్ ఒక 2 సెకండ్లు తెలుగులో మాట్లాడండి.
విజయ్కి సమాధి కట్టరా
గొంతు
కొంచెం మాట్లాడండి సార్, మా ఊరు
మళ్ళా తెలుగులో మాట్లాడాలా?
రాముడికే కోయిల్ కట్టా, విజయ్ సమాధి కట్టదా కష్టం.
2 సెకండ్ మాట్లాడు, ఒక 2 వార్తలు మాట్లాడండి తెలుగులో. అందరూ కాసుకోవటం మీరు మాట్లాడతారు.
దేశ భాషలందు తెలుగు లెస్స
ఒక సెకండ్ మాట్లాడండి.
సోదరి సోదరీమణులారా, తెలుగు నేను చాలా బాగా మాట్లాడతాను.
రైట్.
నా మాతృభాష తెలుగు.
Right right right.
ఇక్కడ చాలా మంది తెలుగు కన్నడ టీచర్స్ లేరు స్కూల్స్ లో చెప్పారు. కరెక్టా?
Correct.
Correct correct అంటే కరెక్ట్, లేదంటే లేదు. చెప్పాలి.
ఉత్తు తమిళే,
తెలుగు కన్నడ టీచర్స్ లేరు.
తమిళే,
మన గవర్నమెంట్ రాగానే అన్ని పోస్టులు తెలుగు కన్నడ టీచర్స్ అన్ని దగ్గర తీసుకొస్తాం.
తమిళ్
మన గవర్నమెంట్ రాగానే చేస్తాం. అయ్యా ఉదయనిధి స్టాలిన్,
ಎಲ್ಲ వాన్ పేరే సత్తావే.
అయ్యా ఎంకే స్టాలిన్, நான் திருப்பி சொல்றேன் உங்களுக்கு. இப்ப தமிழ்ல பேசிக்கலாமா? ஒரே ஒரு வார்த்தை மட்டும்.
பேசு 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 பேசு.
நீங்க எதேதோ கட்டுறேன் கட்டுறேன்னு சொல்றீங்க, வேற சதி செய்யறாங்க. நீங்க ஏதோ கட்டுறோம் கட்டுறேன்னு சொல்றீங்க, எதையும் கட்டல. ஆனா இன்னொரு 6 மாசம் இருக்கு. நான் ஒரு ஐடியா சொல்றேன், திருப்பி கேட்டுக்குங்க. இது உருப்படியான ஒரு ஐடியா, இதை ஃபாலோ பண்ணுங்க. அந்த ஐடியா என்னன்னா, உங்க அப்பா பேர்ல லைப்ரரி கட்டுறதெல்லாம் நிப்பாட்டிடுங்க. ஏன்னா நீங்க அங்க போய் வாழ போறது கிடையாது. உங்க அப்பா பேர்ல ஆஸ்பத்திரி கட்டுறதெல்லாம் நிப்பாட்டுங்க. ஏன்னா அங்க போய் நீங்க போய் வாழ போறது கிடையாது. உங்க அப்பா பேர்ல ஒரு நல்ல இடம் இந்த ஹோசூர்ல கூட தரோம், வச்சுக்கிங்க. ஒரு நல்ல சிறப்பான சிறைச்சாலையை கட்டிக்கிங்க. ஏன்னா மொத்த குடும்பமும் அங்கதான் இருக்க போறீங்க. நாங்க ஆட்சிக்கு வந்த பிறகு அதுல வேணும்னா உங்களுக்கு ஸ்பெஷல் ஃபீச்சர்ஸ் எல்லாம் கொடுக்குறோம். ஏசி வச்சுக்கோங்க, ஃபேனை வச்சுக்கோங்க. பாவம் நல்லா வாழ்ந்த குடும்பம் ஜெயில போய் நல்லா வாழட்டுமே, அதனால ஃபேன் வச்சுக்கோங்க, டிவி எல்லாம் வச்சுக்கோங்க. ஆனா கன்ஃபார்மா சொல்றேன், அத்தனை அமைச்சரும் உதயநிதியும் MK Stalin அவர்களும் உறுதியாக சிறை செல்வது உறுதி.
பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் காலில் நீங்க எத்தனை வாட்டி வேணாலும் விழலாம், அவர் காலில் விழுந்து ஆசீர்வாதம் பண்ணுவார். ஆனா செய்த தவறை மன்னிக்கவே மாட்டார். அதனால நீங்க கொள்ளடித்திருக்கக்கூடிய இந்த காசு, இந்த பணம், இது எதுவுமே உங்களை 2026 உங்களை காப்பாத்தாது. காப்பாற்றக்கூடிய கடவுளும் உங்களை காப்பாற்ற மாட்டார். ஏன்னா நீங்க நம்பிக்கையே இல்லாதவங்க. அதனால மு. கருணாநிதி சிறைச்சாலை அப்படின்னு ஹோசூர்ல ஒன்று போட்டுக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு கொஞ்சம் பக்கத்துல பெங்களூரு சின்ன சின்ன கிளைமேட் எல்லாம் கூட நல்லா இருக்கும். அதனால இங்க வந்து நீங்க இருக்கலாம்னு சொல்லி அனைவருக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன். பாரத் மாதா கி, பாரத் மாதா கி, பாரத் மாதா கி. ஓம் ஓம் காளி, ஓம் ஓம் காளி, ஓம் ஓம் காளி.
ஜெய் பலோ பாரத் மாதா கி ஜெய் பலோ.